Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இனிய நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 10வது வசனம். தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இங்கே தானியேலுடைய ஜெப அனுபவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தானியேல் ஜெபிக்கக்கூடிய அனுபவம் முன்பு இருந்து வந்தது. ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலை ஜெபிக்கக்கூடாது, ராஜாவை தவிர யாரையும் தொழுது கொள்ளக்கூடாது என்கிற ஒரு கட்டளை வந்த பிறகு தானியேல் தைரியமாக முன் செய்து வந்தபடியே 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபிக்கிறார். இந்த ஜெபத்திற்கு உண்டான மேன்மை என்னவென்று பார்க்கும் பொழுது அதே அதிகாரத்திலே கீழே நாம் வாசிக்கும் பொழுது 28வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று. தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருப்பதற்கு ஒரு காரணம் அவருடைய அந்த ஜெப அனுபவம். நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது காரியங்களை கர்த்தர் ஜெயமாக மாற்றி தருகிறவராக இருக்கிறார். தானியேல் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது தானியேலை குறித்து நாம் அநேக காரியங்களை பார்க்க முடிகிறது. அதில் ஒரு விசேஷித்த தன்மை, அவர் தேவ சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய அந்த அனுபவத்தினால் கர்த்தர் அநேக ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். அந்த மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுக்கிறதை நாம் வேதத்திலே நாம் ஆராய்ந்து அறிய முடிகிறது. நாம் தேவ சமூகத்திலே நிற்கும் பொழுது நம்மோடும் கூட காரியங்களை கர்த்தர் பகிர்ந்து கொள்வார், காரியங்களை நம்மோடு கூட பேசுவார். நாம் எப்படி நடக்க வேண்டும், நாம் எப்படி காரியங்களை செயல்படுத்த வேண்டும் என்கிற அந்த காரியங்களை நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். நம்முடைய காரியங்களும் நிச்சயமாக ஜெயமாக மாறும். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தானியேலை போல தேவ சமூகத்திலே ஜெபிக்கக்கூடிய ஒரு அனுபவம். ஏதோ ஒரு சமயத்தில் அல்ல, தினமும் அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும் பொழுது நிச்சயமாக நம்முடைய காரியங்களும் ஜெயமாக மாறும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தானியேலுடைய அந்த ஜெப அனுபவத்தை குறித்து எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்ததை குறித்து எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, உம்முடைய சமூகத்திலே நின்று உம்மோடு கூட பேசும் பொழுது எங்களுடைய காரியம் நிச்சயமாக ஜெயமாக மாறும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய சமூகத்திலே நிற்க நல்ல கிருபைகளை தாரும். அதிகமாக தெய்வ சமூகத்தை நாட, தெய்வ சமூகத்திலே நின்று ஜெபிக்க கிருபைகளை தருவீராக. எங்களுடைய காரியங்களை ஜெயமாக கர்த்தர் மாற்றி தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.